Hi friends, எல்லோரும் நாளைக்கு நீட் ரிசல்ட்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. நீட் ரிசல்ட் எப்போ வரும், ஸ்கோர் கார்டு எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அந்த ஸ்கோர் கார்டு உங்களோட தான் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது, லாஸ்ட் இயர் சில பேருக்கு ஃபோட்டோஸ் Roll Number மிஸ்மேட்ச் ஆச்சு, அதை பற்றி இங்கே டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். யாரும் ரிசல்ட் வருதுன்னு பேனிக் ஆகாதீங்க, எல்லாருக்கும் நல்ல மார்க் தான் வரும். ஃபஸ்ட்டு நம்ம நீட் ஸ்கோர் கார்டு எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரிசல்ட் வந்த உடனே N T A NEET dot nic dot in இந்த வெப்சைட்டில் அந்த வெப்சைட்டில் நீட் ஸ்கோர் கார்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் கேண்டிடேட் லாகின்ஸ் கேட்கும். உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், பாஸ்வேர்டை கொடுங்க. லாகின் ஆனதும் உங்கள் ஸ்கோர் கார்டு வரும். அதை நீங்கள் டேரெக்டாக பிரிண்ட் அவுட்டும் எடுத்துக்கலாம், இல்லைனா டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். இந்த நீட் ஸ்கோர் கார்டு கவுன்சிலிங்க்கு ரொம்ப முக்கியம். ஸோ கலர் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நீட் ஸ்கோர் கார்டு உங்களை தான் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கோர் கார்டு ரைட் சைடில் கண்டிப்பாக உங்கள் ஃபோட்டோ இருக்கும். அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்கள் Roll Number இருக்கும். ரெண்டும் சேமாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு உங்களுக்கு தான் பார்த்துக்கோங்க. அது கீழே உங்களுடைய ஃபாதர் நேம், மதர் நேம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, நேஷ்னாலிட்டியோட சேர்த்து. ஏதாவது மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா நாங்கள் ஒரு மெயில் ஐடி தரோம், அந்த மெயில் ஐடி காண்டாக்ட் பண்ணலாம். முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய ஸ்கோர் பர்சன்டேஜில் வராது, பர்சன்டைலில் தான் வரும். பர்சன்டேஜ்னால் எழுநூற்றி இருபதுலேருந்து போடுவாங்க. பர்சன்டைல்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, யார் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறாங்களோ அதிலேருந்து உங்கள் பர்சன்டைலை சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எழுநூற்றி இருபது மார்க்குக்கு ஒருத்தர் எழுநூறு மார்க் எடுத்திருந்தாங்கன்னா அதிலேருந்து பர்சன்டைலை சொல்லுவாங்க. பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது எடுத்திருந்தால் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஆனால் பர்சன்டைலில் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறது தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அதாவது எழுநூறு மார்க் எடுத்தாங்க இல்லையா, அவங்க தான் ஃபஸ்ட் மார்க், அவங்க தான் ஹண்ட்ரட் பர்சன்டைல். உங்கள் ஸ்கோர் கார்டில் தனித்தனி சப்ஜெக்ட்டுக்கும் பர்சன்டைல் இருக்கும். இது வந்து நீங்கள் ரிப்பீட்டர்ஸ் படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் எந்த சப்ஜெக்டில் பர்சன்டைல் கம்மியாக இருக்கீங்களோ அந்த சப்ஜெக்டை ஸ்ட்ராங்காக படிச்சுக்கோங்க. உங்கள் மார்க் எழுநூற்றி இருபதுக்கு எவ்வளோன்னு கொடுத்துருப்பாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா ரேங்க் இருக்கும். உங்களோட கேட்டகரி ரேங்க்கும் உங்கள் ஸ்கோர் கார்ட்லேயே இருக்கும். உங்கள் ஸ்கோர் கார்டில் கீழே date of declaration of result நாளைக்கு தான் டேட் கரெக்டாக இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களோட நீட் ரிசல்ட் நல்லா வர்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
அச்சா. அச்சா.